ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி வந்து டிஆர்பியில் வந்து ரொம்ப குறைஞ்சிட்டே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலு வாரமாகவே வந்து சீரியல் கொஞ்சம் டல்லாக தான் போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா vika வந்து அவங்களோட சீன்ஸ் அதிகமாக இல்லை அப்படிங்கிறதால vika மட்டும்தான் T R P ஏறாததுக்கு காரணமாக அப்படிங்கிறது தெரில. ஆனால் கொஞ்சம் வந்து கண்டிப்பாக வந்து T R P கம்மியாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வாரமாகவே கம்மியாக இருக்குது. இது வந்து லாஸ்ட் வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து லாஸ்ட்டு வாரத்துக்கான T R P. அதுக்கு முன்னாடி வாரமும் கொஞ்சம் டல்லாக தான் இருந்தது, அதுக்கப்புறமும் டல்லாக தான் இருக்குது. இந்த வாரமும் கொஞ்சம் எப்படி போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எப்படி போகுது அப்படிங்கிறது தெரில. வாரத்துக்கு ஒரு முறை தானே T R P வருது. இதில் வந்து நம்மளோட சிறகடிக்க ஆசை டீம் வந்து நம்பர் நூ நம் டாப் ஃபைவ்ல இருக்காங்கன்னு நினைக்கிறேன். டாப் ஃபைவ் தமிழ்நாடு அளவில் டாப் ஃபைவ்ல இருக்காங்க அப்படிங்கிறது. மகாநதி நல்லா பயங்கரமாக ரீச் ஆகிட்டு தான் இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் டல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாம், கண்டிப்பாக T R P ஏற்றிடுவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.